வெற்றி பெற்றதை பொறுத்து கொள்ள முடியாமல் இத்தகைய சாதிய படுகொலை செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அந்த கும்பல் அந்த வெறியாட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். காலம் காலமாக எங்கள் மீது மலத்தை அள்ளி வீசினார்கள். காலம் காலமாக எங்கள் மீது செருப்புகளை எறிந்தார்கள். ஆடுகளும் மாடுகளும் பன்றிகளும் நடமாட முடியாத வீதிகளிலே ஒடுக்கப்பட்ட பட்டியல் சாதிக்காரன் நடந்தால் தீட்டு என்று தடுத்தார்கள். குளத்திலே தண்ணீர் அருந்த முடியாது, பொது வீதிகளே நட முடியாது, நடமாட முடியாது, நல்ல உடை உண்ணக்கூட உடுத்தக்கூடாது, வேட்டி உடுத்தக்கூடாது, சட்டை உடுத்தக்கூடாது, தோளில் துண்டு போடக்கூடாது. இப்படி காலம் காலமாக எங்கள் மீதான அடக்குமுறையை இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் சகித்துக் கொண்டார்கள்.